என்னைக்கு உங்களை கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்குள்ள வந்தனோ அன்னையில இருந்து நான் உங்க வீட்டு பிள்ளையா மரட்டேன் எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே நீங்க தான் பண்ணணும் வருஷத்துல ஒரு நாள் பிறந்தநாடகா வருது அன்னைக்கு கூட ஒரு கிஃப்ட் எதாவது பண்ண மாட்டீங்களாங்க பிறந்த நாளுக்கும் ஏங்கன்னு வந்துரு புகுந்த நாளுக்கும் ஏங்கன்னு வந்துரு புருஷன் கூப்ட்டா மட்டும் வராத அறுக்க தெரியாதவனுக்கு அம்பத்து ரெண்டு கறுக்க அறுவேன் கேக்குதான்